ஒருவரிடத்திலும் சொல்ல முடியாது நம்ம ஏக்கங்களை, யாருக்கும் தெரியப்படுத்த முடியாது நம்முடைய தவிப்புகளை. ஆனால் கர்த்தருக்கு மட்டும்தான் நம்முடைய ஏக்கம் தவிப்பை தேவன் அறிந்திருக்க முடியும். நம்முடைய ஏக்கம், நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய தவிப்பை அவர் நிறைவேற்றுவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நிச்சயம் நிறைவேற்றுவார். அது நிறைவேற்ற காலங்கள் ஆகும், நாட்கள் ஆகும், மாதங்கள் ஆகும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது வரைக்கும் நம்ம என்ன செய்ய வேண்டும்?
காத்திருக்க வேண்டும்.
காத்திருக்கணும், பொறுமையோடு காத்திருக்கணும். காத்திருக்கும் போது பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினால் ஆகும்.
பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவினாலே ஆகும்.
கர்த்தருடைய ஆவியினால எல்லாமே ஆகும்.
ஆமென்.
தேவனுடைய வாக்கு தத்தங்கள் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது.
ஆமென் என்றும்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பயப்படக்கூடாது. மனதைரியத்தில் சந்தோஷமா இருக்கு. ஏசப்பாக்குள்ள இருக்கிற ஒரு மனுஷன் அவர் சொல்லார், பயப்படாதே, துக்கமா இருக்காதே, நீ சந்தோஷமா இரு, சந்தோஷமா இரு. ஏன்னு உன் பிரச்சனைக்கு ஒரு விடுதலை உண்டு, உன் கஷ்டத்துக்கு ஒரு விடுதலை உண்டு,
ஹல்லேலூயா.
எல்லாத்துக்கும் ஒரு விடுதலை உண்டு. வீட்டுல நம்ம மழை நாள் ஆன உடனே என்ன பண்ணுவோம்? செடியெல்லாம் வெட்டி வெட்டி போடுவோம். ஏன்னா அந்த செடி எப்படி தெரியுமா உயரமா இருக்கும், ஆனா அது வளர்ச்சி தாறுமாறா இருக்கும். அது வளர்ச்சி எப்படி இருக்கும்? நம்ம நினைக்கிற, இப்போ ஒரு முருங்கை மரம் வச்சிருப்போம், நம்ம நினைச்சுப்போம், அது நல்லா கீழே இதெல்லாம் பறிச்சிருவோம், அது உயரமா வளர்ந்து கிடக்கும். நம்மளை எட்டி கூட பறிக்க முடியாது, இருக்கும், ஆனா பயன்படுத்த முடியாது. அந்த இருக்கும், அதை என்ன பண்ண முடியாது?
பயன்படுத்த முடியாது.
எங்க வீட்டுல முருங்கை மரம் இருக்குதுன்னு நம்ம சொல்லுவோம், ஆனா அது எட்டாவது தூரத்துல உயரமா வளர்ந்து கிடக்கும், அதை பயன்படுத்த முடியாது. அதான் நம்ம என்ன செய்வோம், அதை வெட்டிட்டு நம்ம கைக்கு எட்டுற அளவுக்கு வெட்டி விட்டுட்டு உடனே ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா அப்படியே தலை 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 செழிப்பா, அடர்த்தியா, அழகா, பூச்சி இல்லாத அளவுக்கு ரொம்ப அற்புதமாய் சூப்பராய் வளர்ந்துருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? பறிச்சு நம்ம பயன்படுத்திக் கொள்வோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கிறிஸ்துவ ஜீவியத்துல அப்படியே விட்டா தாறுமாறா வளர்ந்து போயிடுவோம். அப்பா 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 தேவன் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி போடுவார். அல்லேலூயா. சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன வறுமைகள், சில பெரிய இழப்புகளை கூட சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும்.
ஹல்லேலூயா.
ஆனா வருத்தப்படக்கூடாது. இது எல்லாம் நன்மைக்கு ஏதுவானது. நம்மை ஆசீர்வதிப்பதற்காக உன்னை கீழாக்கம் மேலாக்கி, உன்னை வாளாக்கம் தலையாக்கி, நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய், நீ மற்றவர்களை ஆண்டு கொள்வாய், மற்றவர்களுடைய ஆளக்கூடாது யாரும். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய நல்ல தேவன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம ஆண்டவர் நமக்கு இருக்கிறதுனால நம்ம மனம் தளர்ந்து போயிடக்கூடாது. மனம் தளரக்கூடாது. தமிழ் மனிதனை என்னாத, மனிதன் அன்பெல்லாம் மாறி ஏன் போனா பூ வந்தாவா உன்னை அவ்வளவுதான், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு போ, நான் என் கடவுளோடு கூட வாழ்வேன். யார் கூட வாழ்வேன்?
என் கடவுளோடு கூட
என் தேவனோடு வாழ்வேன். நான் மனிதனோடு வாழல, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட, கடவுளோடு வாழற, ஏசப்பாவோடு வாழற வாழ்க்கை தான் இன்பமான வாழ்க்கை. அவர் நம்மளை ஏமாற்ற மாட்டார்.
அவர் சொன்னதை செய்து முடிக்கிற தேவன், நம்மளை மென்மேலும் ஆசீர்வதிக்கிற தேவன். அல்லேலூயா. அவர் நம்மை உயர்த்துகின்ற தேவன். ஆதலால் நாம் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. ஏசப்பாக்குள்ள சந்தோஷமா இருக்கணும், ஜாய்ஃபுல்லா இருக்கணும், மகிழ்ச்சியோடு இருக்கணும். எனக்கு ஒரு விடுதலை உண்டு, எனக்கு சமாதானம் உண்டு, நான் கேட்டதை என் தேவன் செய்வார். நான் நினைப்பதை காட்டி, நான் வேண்டுவதை காட்டி என் வாழ்க்கையில அதிகமாய் நடக்கும். அல்லேலூயா. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த மாதம் நமக்கு தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினால் ஆகும். கர்த்தருடைய ஆவியினால்தான் எல்லாமே நடக்கும். நாம் நினைக்கிற மனிதர்கள் மூலமா நமக்கு எதுவும் நடக்காது. கர்த்தருடைய ஆவியினாலே நடக்கும், கிடைக்கும். அல்லேலூயா. நடக்கும், கிடைக்கும். நாம் எதிர்பார்க்கிறது வரும். நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் தாமதித்தாலும் அதுக்கு காத்திரு, நிச்சயமாய் வரும்.
வரும். காத்திரு. நிச்சயமாய் வரும். அது
தாமதமாய் இருந்தாலும் அது காத்திரு. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு நான் உன்னை கைவிட மாட்டேன். தாமதித்தாலும் அதுக்கு காத்திரு. அல்லேலூயா. அது நிச்சயமாய் வரும். எந்த காரியங்களுக்கு தாமதமாய் இருக்கிறதோ அதுக்காக நீ காத்திரு, அது உனக்கு கிடைக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் பயப்பட முழங்கால் படியிடுவோம். கர்த்தரை வேண்டிக் கொள்வோம். Thank you, my Lord Jesus. Hallelujah. நன்றி.